அடுத்தபடியாக இந்த சீர்காழி பதிகத்திலே இன்னும் ஒரு பேந்தை காந்தாரம் இதே நவரோஸ் ராகத்துல வர்றதுனால பண் கௌசிகம் இது பைரவி ராகத்திலே அமைந்தது. இந்த பதியத்தை நாம் பாடி அதன் பிறகு இந்த வேந்தை காந்தார பண் மீண்டும் நவரோஸ் ராகத்திலே அமைந்திருப்பதனால இப்போ பைரவி ராகத்திலே நாம் இந்த பதியத்தை விண்ணப்பம் செய்கிறோம். சந்தம் மார்முளை சந்தம் மார்முளையாள் தன கூறனார் முளையாள் தன கூறனார் வெந்த வெண்பொடி ஆடிய மெய்யனார் ஆடிய மெய்யனார் கந்தம் மார்பொழில் சூழ்தரு காழியுள் சூழ்தரு காழியுள் எந்த யார் அடியன் மனத்து உள்ளவே எந்த யாரடியன் மனத்து உள்ளவே. தந்த மார்முளையால் தன் கூறனார்
அந்த மார்முலையால் தன கூறனார்.
வெந்த வெண்பொடி ஆடிய மெய்யனார்
வெந்த வெண்பொடியாடிய மெய்யனார்.
தந்த மார்முளையால் தன கூறனார்
மார்முலையால் தன கூறனார்.
வெந்த வெண்பொடி ஆடிய மெய்யினார்
வெந்த வெண்பொடி ஆடிய மெய்யனார்.
தந்த மார்பொழில் சூழ்தரு காழியுள்
அந்த மார்பொழி சூழ்தரு காழியுள்.
எந்த யாரடி என் மனத்துள்ளவே
எந்த யாரடி என் மனத்துள்ளவே.
எந்த யாரடி என் மனத்துள்ளவே.
எந்த யாரடி என் மனத்துள்ளவே.
மானிடம் உடையார் வளர் நெஞ்சடையை
மானிடம் உடையார் வளர் செஞ்சடை.
தேனிடம் கொள்ளும் கொன்றை அம்காரீனார்
தேனிடம் கொள்ளும் கொன்றையந்தாரினார்.
கானிடம் கொள்ளும் தன்வயல் காழியார்
காணிடம் கொள்ளும் தன்வயற் காழியார்.
ஊனிடம் கொண்டன் உச்சியில் நிற்பாரே.
ஊனிடம் கொண்டென் உச்சியில் நிற்பரே.
மைகொள் கண்டத்தர் வான்மதி சென்னீர்
மைகொள் கண்டத்தர் வான்மதி சென்னிய.
மைகொள் கண்டத்தர் வான்மதி சென்னியர்
மைகொள் கண்டத்தர் வான்மதி சென்னிய.
பைகொள் வாழற வாட்டும் படிரனான்
கைகொள் வாழற வாட்டும் படிரனார்.
கைகொள் மான்மதியார் கடல் காழியுள்
கைகொள் மான்மறியார் கடல் காழியுள்.
ஐயன் அந்தனர் போற்ற இருக்குமே.
ஐயன் அந்தனர் போற்ற இருக்குமே.
புற்றில் நாகமும் பூமுளையும் புற்றில் நாகமும் பூளையும் வன்னியும்
நாகமும் பூளையும் வன்னியும்.
கற்ற வாசடை வைத்தவர் காழியுள்
கற்றை வாசடல் வைத்தவர் காழியுள்.
பெற்ற நடியோடிருந்தவர் பொன்கழல்
பொற்றடியோடு இருந்தவர் பொற்கழல்.
உற்ற போதுடன் ஏத்தியுணருமே.
உற்ற போதுடன் ஏத்தி உணருமே.
நலியும் குற்றமும் நம்முடல் நோய்வினை
நலியும் குற்றமும் நம்முடன் நோய்வினை.
மெலியும் மாறது வேண்டுகிறேன் வைய.
நீயும் மாறாது வேண்டுகிறேன் வெய்ய.
களி கடந்த கையார் கடல் காழியுள்.
கலிகடிந்த கை காழியர் கடற் காழியுள்.
கழி கடந்த கையார் கடல் காழியுள்.
கலிகடிந்த கை யார் கடல் காழியுள்.
அலைகொள் செஞ்சட யாரடி போற்றுதுமே.
அலைகுள் செஞ்சடை யாரடி போற்றுமே.
பெண்ணோர் கூறின பேயுடனாடுவார்.
பெண்ணோர் கூறின பேயுடன் ஆடுவார்.
பண்ணும் ஏத்து இசை பாடிய வேடத்தார்.
பண்ணும் ஏத்திசை பாடிய வேடத்தார்.
கண்ணும் மூன்றுடையார் கடல் காழியுள்.
கண்ணு மூன்றுடையார் கடற் காழியுள்.
அண்ணலாயடிகள் சரிதையே.
அண்ணலாய அடிகள் சரிதையே.
பற்றும் மானும் மழுவும் அழகூர.
பற்று மானும் மழுவும் அழகூர.
முற்றும் ஊட்டிருந்து பழி முன்னுவர்.
முற்றும் ஊட்டிருந்து பலி முன்னுவர்.
கற்ற மானல் மறையவர் காழியுள்.
கட்டமானன் மறையவர் காழியுள்.
பெற்றம் ஏறது உகந்தார் பெருமையே.
பெற்றம் ஏற முகந்த பெருமையே.
எடுத்த வல்லரக்கன் முடிதோளிர.
எடுத்த வல்ல ரக்கன் மூடி தோளிர.
அடத்துகந்து அருள் செய்தவர் காழியுள்.
அடத்து உகந்து அருள் செய்தவர் காழியுள்.
கொடித்தயங்கு நன்கோயிலுள் பின்புற.
கொடுத்து அங்கு நற்கோயிலுள் இன்புற.
இடத்து மாதொடு தாமும் இருப்பரே.
இடத்து மாதொடு தாமும் இருப்பரே.
காலன் தன்னுயிர் வீட்டி கழல் அடி.
காலன் தன்னுயர் வீட்டு கழலடி.
மாலும் நான் முகந்தானும் வனப்புற.
மாலு நான் முகன் தானும் வனப்புற.
ஓலமிட்டு முன் தேடி உணர்கீழான்.
ஓலமிட்டு முன் தேடி உணர்கீலா.
சீலம் கொண்டவன் ஊர்திகள் காளியே.
நீலம் கொண்டவர் நூற்றிகள் காழியே.
உருவம் நீத்தவர் தாமும் உருதுவர்.
உருவம் நீத்தவர் தாமும் உருகுவர்.
கருவள் ஆடையினாரும் தகவிலார்.
தருவலாடையினாரும் தகவிலார்.
கருமம் வேண்டுகிறேன் கடல் காளியுள்.
கருமம் வேண்டிய தீரே கடற்காழியுள்.
ஒருவன் சேவடியே அடை துயிமினே.
ஒருவன் சேவடியே அடைந்து உய்மினே.
ஒருவன் சேவடியே அடைந்து உய்மினே.
ஒருவன் சேவடி அடைந்து உய்மினே.
காணல் வந்து உழவும் கடல் காழியுள்.
காணல் வந்து உலாவும் கடற்காழியுள்.
ஈனம் இல்லி இணையடியேத்திடும்.
ஈனமில்லி இணையடியேத்திடும்.
ஞான சம்பந்தன் சொல்லிய நல்தமிழ்.
ஞான சம்பந்தன் சொல்லிய நல்தமிழ்.
மானம் ஆக்கும் மகிழ்ந்து உரை செய்வவே.
மானமாக்கும் மகிழ்ந்து உரை செய்யவே.
மானம் ஆக்கும் மகிழ்ந்து உரை செய்யவே.
மானமாக்கு மகிழ்ந்து உரை செய்யவே.
உரை செய்யவே.
செய்யவே.